SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்பு. அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு மிக மிக சிறப்பு. கூட்டு தொழில் மூலமா நல்ல லாபங்கள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டுறவங்களுக்கு வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ரொம்ப சிறப்பாக வந்து எல்லா வேலைகளுமே பார்த்துருவீங்க இந்த டயத்துல. ரொம்ப சிறப்பு. ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவரே தான் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதி அவர் தான். அவருமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய உங்களுக்கு வரக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் மூலமா வரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் வந்து ரொம்ப நாளாக ஒரு இழுபறியா இருந்தது. அதில் வந்து அதில் ரொம்ப சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனை, கையில் ஒரு வந்து ஒரு அமௌண்ட் ஒன்று ஒரு எதிர்பார்த்தோம், அது எல்லாமே வராமல் இழுபறியாக இருக்குது. அந்த விஷயங்கள் எதுவுமே வந்து இனிமேல் எந்த எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. அந்த இழுபறி நிலை வந்து சரியா போயிடும். ஓகேங்களா? எதனால் அப்படின்னா ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இது மிக மிக சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் மூலமா வரக்கூடிய நல்ல விஷயங்கள், பூர்வீகத்தின் மூலமா நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், குலதெய்வ வழிபாடு, இது எல்லாமே வந்து உங்களை தேடி வரும். நீங்க தேடி போவீங்க. மிதுன ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான், சுக்கிரன், ராசிக்கு மூன்றாம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான், இவங்க எல்லாருமே உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்றாங்க. புதன், சூரியன், சுக்கிரன் இவங்களுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்துல பதியுது. நண்பர்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து எப்பயுமே நண்பர்கள் மூலமா தான் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய நண்பர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஐடியா, உங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய அளவுல வந்து உங்களுடைய நண்பர்கள் எல்லாருமே அமைவாங்க. அதான் வந்து மிதுன ராசிக்கான ஒரு சிறப்பே வந்து அதுதான். உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய நண்பர்கள் தான் உங்களை சுத்தி இருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க அவர்களுடைய உதவிகள் மூலமா நீங்க வேற லெவல்ல மாறுவீங்க. அவங்களுடைய உதவி வந்து தாராளமா கிடைக்கும். ஒரு வேலை கேட்டிருப்பீங்க, அந்த வேலைக்கு வந்து உங்களை விட உங்களுடைய நண்பர்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு உங்களுடைய தகுதியை தகுதிக்கு தகுந்த ஒரு வேலை வந்து இந்த டயத்தில் அமைச்சு கொடுப்பாங்க. ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கார்மெண்ட்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி கடை வச்சிருக்கிறவங்களுக்கு உங்களுடைய தொழில் வந்து முன்னேற்றங்கள் ஏற்படும், லாபங்கள் அதிகரிக்கும். இது வரைக்கும் இது வரைக்கும் வந்து ஒரு பிஸ்னஸ் நடந்துருந்ததுப்பா, அதில் அது வந்து இதேமாரி போயிட்டு இருந்தது, அதில் பெருசாக ஒன்றும் லாபம்லாம் ஒன்றும் வரல, நான் நானும் ரொம்ப எதிர்பார்த்துருந்தேன், ஏதோ வர்றதுக்கும் செலவு பண்ணுறது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கும் இதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போது இதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறி ரொம்ப சிறப்பாக வந்து எல்லா விஷயமே ரொம்ப சிறப்பாக நடக்கும், ரொம்ப அற்புதமாக நடக்கும். ராசிக்கு நான்காம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மிதுன ராசிக்கான மிதுன ராசிக்கு நான்காம் இடம், நான்காம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த கேது பகவான் மீது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை பதியுது. மிக மிக சிறப்பு. தான் தாயின் உடல் நலனில் முன்னேற்றங்கள் ஏற்படும்.
சின்ன பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், உடல் கோளாறுகள் இது எல்லாமே வந்து தீந்துரும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், தாய் தாயினுடைய உடல்நிலைக்கு வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் கொடுத்துருந்துருப்பார் கேது பகவான், அதுவுமே தீந்துரும் இப்போ. ஏன்னா குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை வந்து அங்கே பதிகிறது மிக மிக சிறப்புங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஏழாம் பார்வை பதியுது. ஆறாம் இடத்துல பதிகிறதுனால உங்களுடைய, அதாவது உங்க உடம்புல இருக்கிற சின்ன பிரச்சனைகள், நோய் சம்பந்தமான, அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லாத ஒரு மனிதன் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு தொந்தரவு, காலையில் என்னது இதை ஏதோ ஒரு ஒர்க் பண்ணோம், பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உடம்புலாம் ரொம்ப டயர்டாயிடுது. அது எல்லாமே இனிமேல் இருக்காது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிகிறதுனால அந்த உடம்புல இருக்கிற நோய்கள் எல்லாமே விரட்டப்படும், கடன் சுமை குறையும், எதிரிகளுடைய தொல்லைகள் குறையும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி ராசி அதிபதியினுடைய பார்வை ஏழாம் இடத்துல பதியுது. அந்த எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை பதியுது. இதுவும் மிக மிக சிறப்பு. தேவையில்லாத வீண் விவாதங்கள், பிரச்சனைகள், இதன் மூலமா வந்த வம்பு வழக்குகள் இது எல்லாமே தீந்துருங்க. ரொம்ப நாளாக இழுபறியா பிஸ்னஸுக்கு வந்து பிஸ்னஸ், அதாவது ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணோம், ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஒரு அமௌண்ட் வரவே இல்லை, அது எல்லாமே வந்து இந்த டயத்தில் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும், எல்லாமே கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு முயற்சி மட்டும்தான். ஏன்னா மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல மிதுன ராசிக்காரங்க அரசு சம்பந்தமான வேலைகள்ல வந்து முயற்சிகள் செய்தால் தாராளமா அரசு தொடர்பான வேலைகள் கிடைக்கும். இல்லைங்க ஒரு தனியார் கம்பெனில வந்து ஒரு தனியார் கம்பெனில வந்து வேலைக்கு முயற்சி பண்றேன், தாராளமா ஒரு வேலை கிடைக்கும். லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய பிசினஸ் உங்களுடைய பிசினஸ் வந்து பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல பண்ணலாம், பெரிய லெவல்ல பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாக்கெல்லாம் வச்சிருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்றாரு. தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தொழில் வந்து பெரிய லெவல்ல பெரிய லெவல்ல மாத்துன்னு நினைப்பீங்க. அந்த லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இளைய சகோதரர் மூலமா, உங்களுடைய சகோதரர்கள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கும் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான் தான். அவரும் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இரும்பு ச இரும்பு தொடர்பான ஒரு ஒரு கடைகள், ஓகேங்களா, இரும்பு சம்பந்தமான கடைகள் இதமெல்லாம் வச்சிருக்கவங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும், நன்மைகள், நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன். வாழ்.